திருவள்ளூர் தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் திருவள்ளூர் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி அருகில் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் பிரகாசம் என்கிற குட்டி தலைமை தாங்கினார். திருவள்ளூர் நகர செயலாளர் எஸ் எஸ் கலை முன்னிலை வகித்தார். மாவட்ட இளைஞரணி செயலாளர் எம் டி மணி, மகளிர் அணி தலைவி தனலட்சுமி, வழக்கறிஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் ராஜசேகர், திருவாலங்காடு ஒன்றிய செயலாளர் கவாஸ்கர், மாவட்ட ஒன்றிய அணி நிர்வாகிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும் பாலியல் குற்றத்திற்கான தண்டனையை கடுமையாக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கையில் பதாதைகள் ஏந்தியவாறு கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.